ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவரோடு நடக்கின்ற பொழுது நாம் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக மாற முடியும் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இஸ்ராயேல் மக்கள் அடிமை தேசத்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு நடந்து செல்கின்ற பொழுது பல தரப்பட்ட நாடுகளை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. ஒரு சில நாடுகள் இந்த இஸ்ராயேல் மக்களை அனுமதித்தார்கள், ஒரு சிலர் இந்த நாடுகளை அவர்கள் அனுமதிக்கவில்லை. இப்படி அனுமதிக்காத நாடுகளோடு இஸ்ராயேல் மக்கள் போர் தொடுக்க வேண்டியிருந்தது. கடவுள் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். எடுத்துக்காட்டாக நாம் பார்க்கின்ற பொழுது எமேரியா நாட்டோடும் பாசான் மன்னன் ஓகுவோடும் அவர்கள் போர் தொடுத்து அவர்களை கொன்றுதான் வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு பயணப்பட்டார்கள். இப்போது இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு மீண்டும் ஒரு பிரச்சனை வருகிறது. அதாவது மோவாபு நாட்டை கடந்து செல்ல வேண்டும். இந்த நாட்டை கடந்து சென்றால்தான் வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு செல்ல முடியும் என்பது இஸ்ராயேல் மக்களுடைய ஒரு எண்ணம். ஆனால் இந்த மோவாபு மன்னன் பாலாக்கு எமோரியர்களுக்கும் பாசானியர்களுக்கும் இஸ்ராயேல் மக்கள் செய்ததை எல்லாம் நினைத்து பார்த்து தனது படைபலத்தை அதிகமாக கூட்டுகின்றான். இஸ்ராயேல் மக்களை தனது நாடு வழியாக செல்லக்கூடாது என்பதை கருத்தாக இருக்கின்றான். அது மட்டுமல்ல, இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு சாபத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக பிலேயாம் என்ற குறி சொல்கிறவரை அவர் வரவழைத்து, இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக நீ சாபம் போட்டுவிடு, அப்படி சாபம் போட்டு விடுகின்ற பொழுது அவர்கள் வலுவற்றவர்களாக மாறி போய் விடுவார்கள், நாங்கள் எளிதாக அவர்களை வெற்றி கொள்ள முடியும் என்று சொல்லி இந்த மன்னன் பிலேயாமை வர வைக்கின்றான். ஆனால் கடவுளை நம்புகிறவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார்கள் என்ற இறைவார்த்தை இந்த நாளிலே நமக்கு நினைவூட்டுகின்றது. இந்த பிலேயாம் இஸ்ராயேல் மக்கள் மீது சாபம் கொடுப்பதற்காக அழைக்கப்பட்டான். ஆனால் எந்த நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டானோ அந்த நோக்கத்தை விடுத்து ஆண்டவர் இந்த பிலேயாமையே ஒரு கருவியாக பயன்படுத்தி இஸ்ராயேல் மக்களுக்கு ஆசி கூறுகின்றான். கடவுள் நினைத்தால் எதையும் மாற்ற முடியும் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே இந்த பிலேயாம் இஸ்ராயேல் மக்களுக்கு சபிப்பதற்கு பதிலாக ஆசி கூறுகிறான். யாக்கோப்பிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ராயலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும் என்று சொல்லி சபிப்பதற்காக வந்த மனிதன் இஸ்ராயேல் மக்களுக்கு ஆசி கூறி நம்பிக்கையை கொடுக்கின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, சபிக்க வந்த மனிதரே ஆசியாக மாறினார் என்பதுதான் இன்றைய முதல் வாசகத்தினுடைய நிறைவான ஒரு ஆசீர்வாதம். கடவுளின் உடனிருப்பு நம்மோடு இருக்கின்ற பொழுது வெளியிலிருந்து வரும் தீமை கூட நம்மை தாக்காது. அது மட்டுமல்ல, அந்த தீமை கூட நமக்கு நன்மையாக மாறிவிடும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, கடவுளோடு நாம் பயணிப்போம். இஸ்ராயேல் மக்கள் கடவுளோடு பயணிக்கின்ற பொழுது அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வெளியிலிருந்து வந்த துன்பங்கள் கூட அவர்களுக்கு இன்பமாக மகிழ்ச்சியாக மாறுகிறது. ஏனெனில் நாம் போரிடவில்லை, கடவுளே நம் சார்பாக போரிடுகின்றார். பவுலடியார் சொல்வது போல ஆண்டவர் நம் சார்பாக இருக்கின்ற போது நாம் யாருக்கு பயப்பட வேண்டும், நாம் யாருக்கு அஞ்ச வேண்டும்? எந்த தீமை வந்தாலும் எந்த நோய் நொடி வந்தாலும் கடவுள் நம்மை பார்த்துக் கொள்வார். நாம் செய்யக்கூடிய ஒரே காரியம், நான் கடவுளோடு இருக்கிறேனா, நான் கடவுளோடு பயணிக்கிறேனா, நான் கடவுளுடைய பிரசன்னத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதுதான் உண்மை. எனவேதான் விவிலியம் அழகாக சொல்கிறது, என் பிரசன்னம் உனக்கு முன்பாக செல்லும், உன்னை பாதுகாக்கும், உன்னை பாதுகாக்கவும் உன்னை வழிநடத்தவும் நான் என் தூதர்களை அனுப்புவேன் என்று சொன்ன ஆண்டவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாத ஆண்டவர். எனவே ஆண்டவரை நம்புவோம். ஆண்டவரே, எனக்கு வரக்கூடிய சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றும், என் குடும்பத்திலே உள்ள சாபங்களை எல்லாம் நீக்கி என் குடும்பத்திலே மகிழ்ச்சியை கொடுத்தருளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் உருக்கமாக மன்றாடுவோம். ஆமீன்.
கையளிக்கின்ற.